உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்த உறவுகளுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்முடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்திலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஈஷா ஆதியோகி மையம் தானே தாங்க இருக்கும். இங்கேருந்து நம்ம இப்போ வெள்ளியங்கிரி மலை அடிவாரம் பார்க்க போகிறாங்க. இதுக்கு முந்தின வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஷா ஆதியோகி மையம் பற்றின வீடியோக்கள்லாம் பார்த்தாங்க. அது நீங்கள் இன்னும் பார்க்கலாம், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வெள்ளியங்கிரி மலை அடிவாரம் தான் போய்கிட்டு இருக்கோம். அது ரீச் ஆகிட்டாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இரவு 9 மணிக்கு வந்திருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம எப்போ மலை ஏற போகிறோம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பின்னாடி சொல்லிக்கிட்டே வரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பார்த்துட்டே வாங்க. பொருள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளியங்கிரி மலை அடிவாரம் வந்துட்டாங்க. வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துக்கு நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 9:15 ஆகுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9:15லேருந்து 10 மணிக்குள்ளே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு இங்கே அன்னதானம் கிடைக்குங்க. ஏன்னா 10 மணிக்குள்ளே வரைக்கும் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போய் அன்னதானம் போடுறாங்களா அப்படின்னு பார்த்து சாப்பிட்டு மற்றபடி என்ன கண்டினியூ பண்ணுறாங்க. இப்போ நைட்டே ஏறலாமா இல்லை காலையில் போகலாமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஷன் போயிட்டே இருக்குது. அதெல்லாம் மற்றபடி நான் எல்லாம் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். வெடிகாலம் போகிறப்பல இருந்தால் கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏறது அதெல்லாம் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஒரு ஆள் இப்போ ஏறுற போல இருந்தால் உங்களுக்கு உடனே தகவல் தெரிவிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போய் அன்னதானம் சாப்பிட போகிறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தோட ஸ்டார்டிங்கில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது அன்னதானம் அப்படின்னு போட்டுருக்காங்க. அன்னதானத்திற்கு செல்லும் வழி இதுக்குள்ளே தான் இங்கே கீழே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 9:30லேருந்து 10 மணிக்குள்ளே தான் போடுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டாங்க. இதெல்லாம் தான் போய் பார்க்க போகிறோம். அன்னதானம் சாப்பிட போகிறோம், வாங்க. வணக்கம் அவர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மலை வந்து நள்ளிரவில் தான் ஏற போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 11 மணி ஆகுது. இன்னும் அரை மணி நேரத்தில் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுறோம். எதுக்கு அரை மணி நேரம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த போய் டீலாம் சாப்பிட்டு கொம்பெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மலையேற்றம் ஏற போகிறோம். கிட்டத்தட்ட இப்போ 11:30 இல்லை 12 மணிக்கு ஏற ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 5 மணி 6 மணிக்கெல்லாம் மேலே போகிறப்பல பிளானு. மேலே போயிட்டோன்னே நம்ம வந்து சூரிய உதயம்லாம் பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். சூரிய உதயம்லாம் வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். மலைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேகங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக தெரியும். அந்த வியூ பாயிண்ட் பார்க்கணும் அப்படின்றதுனால தான் போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெள்ளியங்கிரி மலையேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா விடியற் காலையில் ஏறியிருந்தோம். இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டில் தான் ஏற போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம இதுதான் வெள்ளியங்கிரி மலை அடிவாரம். இதுக்குள்ளே நம்ம போக போகிறோம். போயிட்டு வலது புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு விற்பாங்க, மூங்கில் தடி. அது இருந்தால் தான் இந்த மலையேற்றம் ஏற முடியும். அதை நம்ம வாங்க போகிறோம். அந்த மூங்கில் தடி வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா கொடுத்து விற்கிறாங்க. அதை நான் போய் வாங்க போகிறோம். அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், வாங்க. உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் நோய்வாசலை கடந்தோம்னா வலது புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் தடி விற்கிற இடம் இருக்குங்க. ஒரு கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா அப்படின்னு இருப்பாங்க. இந்த கொம்பு வாங்கினா தாங்க மலையேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா சுலபமாக இருக்குங்க. அதை நம்ம இப்போ வாங்கியாச்சு. இப்போ நம்ம மலையேற்றம் துவங்கலாங்க. வணக்கம் உறவுகளை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளியங்கிரி மலை ஏற்றம் ஆரம்பிக்க வேண்டியது தான். மணி வந்து பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுது. நள்ளிரவில் தான் இப்போ நம்ம இந்த பயணம் தொடர போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் மூங்கில் கொம்பு அங்கே கிடைக்குன்னு வாங்கியாச்சு. இந்த மூங்கில் கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம மூங்கில் கொம்புலாம் ரெடி பண்ணியாச்சு. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேங் பசங்களாம் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம மிட் நைட்டில், அதாவது நள்ளிரவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயணம் துவங்க போகிறோம். வாங்க.
நம்ம இப்போ மலையோட அடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற கோவில் தான் பார்த்துட்டு இருக்கோம். கீழே இருக்கிற கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற மலையோட வெள்ளியங்கிரி ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிவாரத்துலையும் இருக்காருங்க. தனி சன்னதி இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு பூண்டி விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தனி சன்னதி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு மனோமணி அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி சன்னதி இருக்குங்க. இந்த 3 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே தனியாக சன்னதி இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வெள்ளியங்கிரி மலையேற்றம் ஏறுவதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் இருக்கிற இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவிலுக்கு வலதுபுறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த தகவல்கள்லாம் நம்ம படிச்சுக்கிட்டா ரொம்பவே மலையேற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்குங்க. ஆமாங்க, நீங்கள் கண்டிப்பாக போக போகிறீங்கன்னா இந்த தகவல்லாம் நீங்கள் படித்து பார்த்துட்டு இருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் தான் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே ஏறினா செக்கிங் இருக்குது. செக்கிங்கை போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சில குறிப்புலாம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மலை ஏறுவதற்கு உடல் தகுதி உள்ளவர்கள் மட்டுமே ஏறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா சில இந்த சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழப்புகள்லாம் நடக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உடல் தகுதி நல்லா சீராக இருந்தால் மட்டும் ஏறு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து தகவல் பலகை வச்சுருக்காங்க. வேறு என்ன தகவல்லாம் இங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 வயதிற்கு மேற்பட்ட மற்றும் 60 வயதிற்கு உட்பட்ட ஆண்கள் மட்டும் ஏறுமாறு அப்படின்னு அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அங்கே இதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். நம்ம இந்த படிக்கட்டெலாம் இருக்குது பாருங்கள். தாண்டி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேலே செக்கிங் பாயிண்ட் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லாம் கொண்டு போகக்கூடாது. கொண்டு போகிற வாட்டர் can கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி அனுப்புவாங்க. அது ரிட்டர்ன் திருப்பி கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் கிட்டே போயிட்டு. அதுவும் நம்ம கேங்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க டோக்கன். செக்கிங் பாயிண்ட் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். உருவலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலையேற்றம் துவங்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வனத்துறை சார்பாக நம்மளோட பேக்கெலாம் செக் பண்ணி அனுப்புவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாலித்தீன் பையெல்லாம் மேலே கொண்டு போகக்கூடாதுங்க. தப்பி தவறி நீங்கள் கொண்டு போகிற பாலித்தீன் பை வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே போடாமல் நீங்கள் கீழே கொண்டு வந்துடுங்க. எடுத்து போனீங்கன்னா சொல்கிறேங்க. நீங்கள் வாட்டர் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா ஸ்டிக்கர் ஒட்டி நம்ம பே பண்ணிட்டு கொண்டு போகிற போல இருக்குங்க. ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் அந்த காமிச்சோன்னே 20 ரூபா நம்மளுக்கு திருப்பி கொடுத்துடுவாங்க. நம்ம இந்த செக்கிங் பாயிண்ட்லாம் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா மலையேற்றம் துவங்கும் போது இடது புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனோன்மணி அம்மன் சிலை இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முதல் படிக்கு முன்னாடியே சிவலிங்கம் இருக்குங்க. இவங்களெல்லாம் நம்ம வணங்கிட்டு முதல் படி ஏறி மலையேற்றம் துவங்கலாங்க. வாங்க, என்னோடு சேர்ந்து நீங்களும் பயணிக்கிறீங்க. உறவுல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலையேற்றம் துவங்கிட்டோம். மலையேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு நம்ம துவங்கலாம் பார்த்தோம். இங்கே செக்கிங் ப்ராசஸ்லாம் முடியறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி 12:15 ஆகுது. நள்ளிரவு 12:15 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய பயணத்தை துவங்குறோம். கொம்பெல்லாம் எடுத்தாச்சு, செக்கிங்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் செக்கிங் பண்ணாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் படியை துவங்குது மலையேற்றம். இந்த கேட்லாம் இருக்குது பாருங்கள். இந்த கேட்டை தாண்டி இப்போ நம்ம மலையேற்றம் துவங்கியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். முதல் மலை எவ்வளோ நேரத்தில் ஏற முடியும்னு பார்க்குறேன். மொத்தம் 7 மலைகளை கொண்ட இந்த வெள்ளியங்கிரி பயணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ நேரத்தில் முடிய போகிறோம் அப்படின்னு சரியாக தெரியல, பார்க்கலாம்.
ப்ரோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த நள்ளிரவு மலையேற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மலை முடிக்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 12:15 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலையேற்றம் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1.25 மணி நேரம், 1 மணி நேரம் இடைவேளையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மலை ஏறி இருக்குங்க. அதை பின்னாடி எனக்கு பின்னாடி லைட்டு தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை விநாயகர் கோவில். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலையோட முதல் மலை முடிவு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை விநாயகர் கோவில் இருக்குது. அதை நான் உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன் வாங்க. ப்ரோவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளியங்கிரி மலையேற்றத்துடைய முதல் மலையான முடிவில் வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை விநாயகர் கோவில் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மலை முடிவு, வெள்ளை விநாயகர் கோவில் இருக்குது. இப்போ நம்ம ரெண்டாவது மலை ஏற போகிறோம். ரெண்டாவது மலை வந்து பார்த்தீங்கன்னா ஒய்க்கு பாறைன்னு சொல்கிறாங்க. அதை தான் இப்போ நம்ம உங்களுக்கு காட்டுறவங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம முதல் மலையை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 1 மணி நேரம் ஆச்சுங்க ஏற ஆரம்பிச்சு. 12:15 மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ 1:15 ஆகுது. 1 மணி நேரத்தில் முதல் மலை ஏறி இருக்கோம். இப்போ ரெண்டாம் மலை துவங்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளியங்கிரி மலையோட முதல் மலை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். வெள்ளை விநாயகர் கோவில் அது பின்னாடி இருக்கலாங்க. கடந்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மலையான வைக்கு பாறை தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. நம்ம டார்ச் லைட் வச்சு தான் ஏறிட்டு இருக்கோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 1:15 கடந்து இருக்குது. பொருள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளியங்கிரி நள்ளிரவு பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மலை வைக்கு பாறை அப்படின்னுவாங்க. அதாவது உங்களுக்கு பின்னாடி தெரியும், பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு செதுக்கியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வைக்கு லைட்டு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கு பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடினமான 7 மலையேற்றங்களில் இரண்டாவது மலையேற்றமாக இருக்குது. பொருள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளியங்கிரி நள்ளிரவு பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மலை முடிவில் பாம்பாட்டி சித்தர் குகை ஒன்று இருக்குது பாருங்கள். பின்னாடி லைட் ஏறி பாருங்கள், ஆளுங்கெல்லாம் போயிட்டுருக்காங்க உள்ளே குகைக்குள்ளே. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் குகை. இங்கே தான் பாம்பாட்டி சித்தர் இருந்திருக்காரு. இந்த குகை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பயணத்தில் மூன்றாவது மலையேற்றம் துவங்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னுன்றதையும் நான் யார் யாரோ உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளியங்கிரி இரவு பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது மலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவடைந்துட்டோம். மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுதுங்க. ஒரு ஒரு மலைக்கும் 1 மணி நேரம் ஆகுது. இப்போ நம்ம 12:15 மணி ஆரம்பித்த இந்த பயணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 மணி ஆயிடுச்சு. நாலாவது மலை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த அஞ்சாவது மலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அஞ்சாவது மலை ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா தூரத்தில் கண்ணுக்கு தெரியுதுங்க ஏழாவது மலையோட தரிசனம். ஏழாவது மலை அங்கே தெரியுது. நிறைய பேர் ஏறிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நைட்டுன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தெரியுதா இல்லையான்னு தெரியல. அது பின்னாடி லைட் லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் ஏறிக்கிட்டு இருக்காங்க அங்கே. அதுதான் ஏழாவது. இப்போ நம்ம அஞ்சாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். அஞ்சாவது மலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது மலை தரிசனம் பார்க்கலாம். ரோவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த வெள்ளியங்கிரி நள்ளிரவு பயணம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மலை பயணம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. அஞ்சாவது மலை பயணம் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா வீமன் உருந்தை அப்படின்னு ஒரு பெரிய பாறை இருக்குங்க. அந்த பாறை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்னால் காட்ட முடியலைங்க. இப்போ நம்ம ஆறாவது மலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா இறக்கம்ங்க. பெரும்பாலும் மலையேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் தான் கவுண்டிங்கில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மலை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கமாக இருக்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாவதாக மலை ஏற்றுக்கிறோங்க. இந்த இறக்கத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டி சுனை வருங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குளிப்பாங்க. நம்ம பகல் டைமில் வந்து இருந்தால் குளிச்சிருப்போம். இப்போ நள்ளிரவாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இதான் விடியற்கால மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4:45 ஆகுதுங்க. ஆமாம், 4:45 ஆகுது. ரொம்ப தண்ணி குளிரும் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குளிக்க போகிறதால தண்ணி மட்டும் தெளிச்சிக்கின்னு போகலாம் அப்படின்னு பிளான் இருக்குது. இருந்தாலும் அந்த ஆண்டி சொன்ன போனதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் வாங்க. ரோல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த வெள்ளியங்கிரி பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நள்ளிரவில் ஏறிட்டு இருக்கோம். 12:15 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து 5:30 ஆகுதுங்க. 5:30 மணிக்கு இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது மலையான வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்கிற அந்த கடைசி மலையான ஏழாவது மலை தான் இப்போ ஏறிக்கிட்டு இருக்கோம். மேலே போய் உங்களுக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு காட்டுறேன். இப்போ நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். 5:30 மணிக்கு ஏழாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம் உறவுகளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள வந்து வெள்ளியங்கிரி பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 7வது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 6 ஆக போகுதுங்க விடியற் காலையில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மலைக்கு பின்னாடி செவ்வானம் தெரியுது. சூரிய உதயம் ஆக போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரிய உதயம் ஆகிடும். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம 7வது மலை ஏறி தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஏறினாலே நம்ம மலையை ரீச் பண்ணிவிடும்னு நினைக்கிறேன். அது பெரிய பாறை தெரியுது பாருங்கள். அந்த பாறை அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்கார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அவரை பார்த்துருவோம். நம்ம ஃபஸ்ட்டு வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்ப்போமா இல்லை சூரிய உதயம் ஆகுமா பார்ப்போமான்னு தெரில. சூரியன் தான் ஃபஸ்ட்டு உதயமாகும்னு நினைக்கிறேன். எது ஃபஸ்ட்டு நடக்குதோ அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒருவேளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த வெள்ளியங்கிரி மலையேற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 7வது மலை ஏறிக்கிட்டு இருக்குங்க. நம்ம இன்னும் மலை ஏறி சாமி பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு மலை ஏற வேண்டியது இருக்குங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் ஆகிடுங்க. நம்ம வெயிட் பண்ணி சூரிய உதயம் ஆனதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு சூரியனோட காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் போய் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த 7வது மலையிலேருந்து சூரிய உதயம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்ட பாருங்கள், பார்த்து ரசிங்க.
ஒருவேளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளியங்கிரி பயணம் வந்து பார்த்தீங்கன்னா நள்ளிரவில் ஆரம்பித்து, அதாவது 12:15 ஆரம்பித்தவங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுது. மலை ஏற்றுமா பார்த்தோன்னா இல்லைங்க, ஏழாம் மலையில் தாங்க இருக்கும். ஏழாம் மலை இன்னும் உச்சியில் போய் சேரல. நடுவில் வெயிட் பண்ணுவோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மலையேற்றம் ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயமாக ஆரம்பிச்சிது. பாருங்கள், இப்போ காட்டுறேன். அதெல்லாம் நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அதெல்லாம் உங்களுக்கு காட்டலாம் தான் வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, சூப்பராக சூரிய உதயம்லாம் உதயமாச்சு. அதெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோ கிளிப்பை காமிச்சிருப்பேன், பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மலையேற்றம் துவங்க வேண்டியது தான். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அது உச்சியில் ஒரு பாறை இருக்குது பாருங்கள். அந்த பாறைக்கு பின்னாடி தாங்க வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்கார். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு நான் போய் காட்ட போகிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ண பார்த்துட்டே வாங்க. உறவுகளை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மலையேற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது மலையில் ஏறிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம இந்த மலையேற்றம் பயணம் முடிய போகுதுங்க. ஆமாங்க, அது மிகப்பெரிய கல் தெரியுது பாருங்கள். அதுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில் இருக்குது. ஏதோ இப்போ நம்ம இடது புறத்தில் போயிட்டு அது அந்த கல்லுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோவில் இருக்குங்க. நம்ம கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். உறவுகள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த வெள்ளியங்கிரி இரவு பயணம் வந்து பார்த்திங்கன்னா 12 மணிக்கு துவங்கணும். அதாவது 12:15 துவங்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது மலை உச்சிக்கு வந்தாச்சு. எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள் சோளம்லாம். இதுக்கு பின்னாடி போனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்க்க வேண்டியது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி 7 ஆயிடுச்சு. ஆமாங்க, ஒரு மலைக்கு 1 மணி நேரம் வீதம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ இந்த 7 மலைகளை கடந்து வந்தோம். ஒரு ஒரு மலைக்கு ஒரு ஒரு மணி நேரம் கணக்காகிருக்கு. இப்போ 7 மணி நேரம் கடந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில் கிட்ட வந்தாச்சு. நான் உங்களுக்கு கிட்ட போய் வெள்ளியங்கிரி ஆண்டவரை உங்களுக்கும் தரிசனம் காட்டுறேன். வாங்க பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்க்க போகிறோங்க. உள்ளே வந்தாச்சு. இங்கே சூளம்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதை கடந்து போனோம்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விநாயகர் இருப்பார். இந்த விநாயகரை வணங்கிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி ஆண்டவரை போய் வணங்கலாம் வாங்க.
நல்லது. இது கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கு. இவர்கிட்ட வாங்கிங்க. இந்தாங்க பிரசாதம். இதே அவருக்கு ஒன்று கொடுத்துருங்க. ம் சரி.
பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிகரமாக வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிச்சாச்சுங்க. ஆமாங்க, நைட்டு 12:15 மணிக்கு துவங்கிய பயணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு ஆகுதுங்க. ஏன் இவ்வளோ லேட்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிறப்பு பூஜை ஒன்று நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இங்கே தான் கொஞ்சம் லேட் ஆச்சு. ஆனால் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது இந்த சிறப்பு பூஜையில் கலந்துக்கிட்டதில். அந்த பூஜையெல்லாம் கலந்துக்கிட்டு சிவபெருமான்லாம் தரிசித்தேன். அதெல்லாம் இப்போ பார்த்தாச்சு. ஆண்டவரை தரிசிச்சுட்டு இப்போ வெளியே வந்தாச்சு. மணி 8:30. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலை விட்டு இறங்கி போகிறேன்.
உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெள்ளியங்கிரி பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேர பயணம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டோம். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 12:15க்கு துவங்கிய பயணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காலையில் 8:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமி தரிசனம் செஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இரவு பயணத்தில் சில இடத்தெல்லாம் உங்களுக்கு நான் காமிச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளோட Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் பல்வேறு இடங்களுக்கு போய் பிளாக் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சிறப்புமிக்க இடம் தான் இது இடம் தான் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் வந்து கண்டிப்பாக விளாக் பண்ணுவோங்க. இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.